சமீபத்தில் ஒரு ஆளை மர்டர் பண்ணி ஒரு சுடுகாட்டில் எரிஞ்சுக்கிட்டு இருந்த பணத்தில் போட்டு எரிச்சிட்டான். அந்த அளவுக்கு மோசமான ஆள். நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நாம் இன்றைக்கு கும்பகோணத்திலிருந்து புறப்படுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் ஒரு நாள் இரவு சுமார் பத்து மணிக்கு Kumbakonam தாலுகா சப் இன்ஸ்பெக்டர் தங்கரத்னம் பொற்றாமரை குளத்திற்கு அருகே இருக்கிற kumbakonam டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல இரவு ரோந்து புறப்படுறதுக்காக வந்து உட்கார்ந்துருக்காரு. அந்த நேரத்தில் நிலையத்தில் தொலைபேசி ஒலிக்குது. எடுத்து பேசுறாரு. எதிர்முனையில ஒரு doctor, அவருடைய குரல்ல ஒரு பரபரப்பு தெரியுது. சார் வணக்கம் சார், நான் doctor நாராயணகுரு பேசுறேன் சார் அப்படின்னு. சொல்லுங்க doctor, நான் உங்களை எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறாரு தங்கரத்னம். சார், இன்னைக்கு நைட்டு எட்டரை மணிக்கு என் வீட்டில் காலிங் பெல் அடிச்சுது, நான் கதவை திறந்தேன். மூணு பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் மூணு பேரும் இலங்கை தமிழர்கள், இதில் ஒரு ஆளுக்கு அடிபட்டிருக்கு, ட்ரீட்மெண்ட் பண்ணியா அப்படின்னு சொன்னாங்க. இது வீடுப்பா, இங்கே ஒன்றும் ட்ரீட்மெண்ட்டுக்கு மருந்தெல்லாம் கிடையாது, இங்கே பண்ண முடியாதுன்னு சொல்லி கதவை மூட போனேன். மூணு பேரும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக கதவை தள்ளிக்கிட்டு உள்ளே வந்து கதவை அடைச்சி உள்பக்கமாக பூட்டிக்கிட்டு ஒருத்தன் வந்து கத்தியை என்னுடைய doctor கழுத்தில் வச்சுட்டான் சார். மற்ற ஒரு ஆள் கத்தியை காட்டி மிரட்டி என் மகன், என்னுடைய மனைவி, உறவுக்கார பெண்ணு மூணு பேரையும் ஒரு ரூமில் போட்டு அடைச்சிட்டாங்க சார். என்ன கத்தியை காட்டி மிரட்டி பீரோல் சாவியை வாங்கி பீரோவில் திறந்து அதுலேருந்து இரநூத்தம்பது சவரன் நகையையும் திருடிட்டாங்க சார். இந்த சம்பவம் நடக்கும்போது டிவியை சவுண்டாக வச்சுக்கிட்டாங்க. போகும்போது டெலிஃபோன் கயிறை கட் கட் பண்ணிட்டு வெளிப்பக்கமாக பூட்டிட்டு போயிட்டாங்க சார். தற்செயலாக பக்கத்து வீட்டுக்காரர் என் வீட்டுக்கு வரவும் இந்த தகவல் அவருக்கு தெரிய, நான் இப்போ பக்கத்து வீட்டில் இருந்தா தான் சார் பேசுகிறேன் அப்படிங்கிறார். இந்த பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. doctor, அவர் கும்பகோணத்தில் பிரபலமான doctor, ஸ்கின் doctor, தொழுநோய் மையங்களில் இலவசமாக ட்ரீட் பண்ணுவார். இரநூற்றி ஐம்பது சவரங்கிறது பல லட்சம் மதிப்பு. இலங்கை தமிழர்கள் வேற இன்வால்வ்மெண்ட்டு. இமீடியட்டாக அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணிட்டு நேராக டாக்டர்கிட்ட போகிறாரு. doctor போய் விசாரணை பண்ணுறாரு. விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது உயர் அதிகாரிகள் வராங்க. அவங்களும் டாக்டரை விசாரிச்சுட்டு தங்கரத்னத்தையும் இந்த கேஸை விசாரணைக்கு எடுத்துக்கிட்ட சொல்லி சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட் வராரு. மூணு ரேகைகள் கிடைக்குது.
தங்கரத்னம் இம்மிடியட்டாக விசாரணையில் இறங்கினதில் அவருக்கு ஒரு தகவல் கிடைக்குது. ரவுடி வீரமணி அப்படிங்கிற ஒரு ஆளோட மூணு இலங்கை தமிழர்கள் சுற்றிக்கிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு தகவல். ரவுடி வீரமணி யாருன்னா, அவன் தங்கரத்னம் திருவிடைமருதூர் காவல் நிலையத்தில் சப் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது அந்த ஏரியாவில் உள்ள ரவுடி அவன். அவர் அங்கே இருக்கிற வரைக்கும் அவன் வாளை சுருட்டிக்கிட்டு இருந்தான். அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி மூணு வருஷம் ஆச்சு. இப்போ பெரிய ரவுடி ஆயிட்டான். சமீபத்தில் ஒரு ஆளை மர்டர் பண்ணி ஒரு சுடுகாட்டில் எரிஞ்சுக்கிட்டு இருந்த பணத்தில் போட்டு எரிச்சிட்டான். அந்த அளவுக்கு மோசமான ஆள். ஒருவேளை அவன் கூட இருக்கிற அந்த மூணு பேரும் இதை செஞ்சிருக்கலாம், அவனுடைய தூண்டுதல் இருக்கலாம் அப்படின்னு இந்த கோணத்திலையும் விசாரணை ஆரம்பிக்கிறார். மறுநாள் மாவட்ட எஸ்பிட்ட சொல்லவும் அவர் ஒரு வேன் கொடுக்குறார். வேன்ல தனிப்படையுடன் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டையும் கொடுக்குறாரு. கூடையை கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. doctor சொல்றாரு, நானும் கூட வரேன் சார் அப்படின்னு சொல்லி அவர் தனிப்பட்ட ஒரு ஆர்வத்தில் போலீஸ் கூட சேர்ந்துக்கிட்டாரு. நேராக சென்னையில் விருகம்பாக்கத்தில் இலங்கை தமிழர்கள் அகதிகள் முகாமில் போய் இரு அங்கே இருக்கிற இரநூத்தி ஐம்பது பேருடைய கைரேகையும் எடுத்து இங்கே கிடைச்ச இதை ரேகையோட ஒப்பிட்டு பார்க்காங்க, ஒன்றும் கிடைக்கல. தங்கரத்னம் தனக்கு தெரிஞ்ச q branch இலங்கை தமிழர்களை கண்காணிக்கக்கூடிய அந்த சிஐடி பிரிவில் உள்ள ஒரு தலைமை காவலரிட தொடர்பு கொள்றாரு. அவர் சொல்றாரு, சார் கீழ்ப்பாக்கம் வாட்டர் டேங்க் பக்கத்தில் ஒரு லேடியை பார்க்கறதுக்கு அடிக்கடி ஒரு cylonist வரா சார் அப்படிங்கிறார். அந்த வீட்டுக்கு போறாங்க. அங்கே ஒரு லேடி, அழகான லேடி இருக்காங்க. அவங்கள விசாரிச்சப்போ, சார் ஒரு cylonist என்னை பார்க்க வருவான், எனக்கு அவனுக்கு நட்பு உண்டு, இன்னைக்கு கூட வருவான் சார் அப்படி. தங்கரத்னம் அந்த அம்மாட்ட பொறுமையாக சொல்றாரு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, எங்களுக்கு வேண்டியது அந்த நபர் தான், நீ நாங்கள் சொல்ற மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள தங்கரத்னமும் ரெண்டு பேரும் பதுங்கிக்கிட்டாங்க. நைட்டு ஒன்பதரை மணிக்கு அந்த ஆள் உள்ள நுழையிறான். கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிறாங்க. பிடிச்சி விசாரிச்சப்போ அவன் பேரு அருமைதாஸ் சிலோனிஸ்ட்னு தெரியுது. அவனை செக் பண்றாங்க. அவன் பாக்கெட்ல ஒரு செயின் மாங்கல்யத்தோடு இருக்கு. என்னையா அப்படின்னு கேட்குறாங்க. சார் வர வழியில திருமங்கலத்தில் ஒரு அம்மா நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க, ஸ்நாச் பண்ணிட்டு வந்தேன் சார்னு சொல்றான். அவன் அங்கே வச்சே விசாரிக்கிறாங்க. doctor அவனை பார்த்துட்டு சொல்லிட்டாரு, இவன் என் வீட்டுக்குள்ளே வந்த நான் ஆள் இல்லை சார்னு சொல்லிட்டாரு. கைரேகை எடுத்து பார்க்குறாங்க, அதுவும் ஒத்து போல. விசாரணையில் அவனுக்கு மேலும் மூணு ஃப்ரெண்ட் இருக்கான்னு தெரியுது. அங்கேருந்து கோயம்பேடு ரவுண்டனால போய் ஞானசேகரன் வீரபெருமாளுங்கிறவன் தங்கியிருக்க வீட்டை போய் பார்க்குறாங்க. இந்த உரிமையாளர் சொல்றாரு, சார் இன்னைக்கு தான் சார் குமுளிக்கு கிளம்பி போறாங்க அப்படின்னு. பக்கத்துல மகிமைராஜை போய் பார்க்குறாங்க, அவனும் ஓசூருக்கு கிளம்பி போயிட்டான்னு தெரியுது. அப்படியே அருமைதாசை கூட்டுக்கிட்டு குமுளிக்கு கிளம்புறாரு தங்கரத்னம். மறுநாள் காலையில ஏழு மணிக்கு கேரளாவில் இருக்க அந்த இடம், அங்கே போய் ரீச் ஆகிறாங்க.
ஞானசேகரை வீட்டை காட்டுறான் அருமைதாஸ். இந்த வீட்டை போய் கதவை தட்டுறாங்க. ஞானசேகர் எந்திரிச்சு வரான். அவன் கழுத்தில் பார்த்தா நாலு செயின் தொங்குது. doctor அவனை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தவன் இல்லை சாருங்கிறாரு. என்னங்க யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒய்ஃப் எந்திரிச்சு பின்னாடியே வருது. அவ கழுத்தில் பார்த்தா அஞ்சு செயின். இந்த ஒம்பது செயினும் ஞானசேகரனால் ஸ்நாச் பண்ணப்பட்ட செயின்கள். அவனை அழைச்சிக்கிட்டு வீரபெருமாள் எங்கே இருக்கான்னு கேட்டால், சார் குமுளி லாட்ஜில் தங்கியிருக்கான் சார். அந்த லாட்ஜுக்கு போகிறாங்க. அந்த மேனேஜரு தங்கரத்தனத்தை உள்ளே அலோவ் பண்ண மாட்டேக்கான். நீங்கள் யார் சார், யார் சார் உங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு நுழையிறீங்க அப்படின்னு கோமா கேட்குறான். நாங்கள் tamil nadu police, இதோ பாரு ஐடி கார்டு, எங்களுக்கு வேண்டியது அந்த ஆள் அப்படின்னு சொல்லி பொறுமையாக சொல்கிறாரு. அவன் கேட்கல. அவர் டென்ஷன் ஆயிட்டார். வீரபெருமாள் மட்டும் கிடைக்கல உன்னை தொலைச்சி போடுவேன்னு சொல்லி ரிவால்வரை எடுத்து மிரட்டின உடனே அவன் பயந்து போய் அந்த ரூமை காட்டவும் அந்த ரூமில் போய் தட்டுறாங்க. உள்ள ஜாலியாக படுத்திருக்காரு வீரபெருமாள். அவன் கழுத்தில் பார்த்தா நாலு செயின் தொங்குது. அதுவும் ஸ்நாச் பண்ணது. doctor அவனையும் பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க இல்லை சார்ன்ட்டாங்க. கைரேகையும் ஒத்து போகலை. நேராக ஓசூர் போகிறாங்க. அங்கே போனால் மகிமைராஜ், அவனையும் doctor இல்லைன்ட்டார். அவன் கழுத்துலேயும் செயின். அவன் வச்சிருந்த மோட்டர் சைக்கிள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு kumbakonam வந்து நாலு பேரையும் விசாரிக்கிறாங்க. நாலு பேரும் ஜெயிலில் வீரமணியை பார்த்துருக்காங்க. நாலு பேரையும் விசாரிச்சப்போ கும்பகோணத்தில் திருடினவனு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் திருடுறது வந்து ஸ்நாச் பண்ணதை தான் அந்த மீனிங்கில் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் வீரமணிக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தெரியுது. அவங்கள விசாரணை பண்ணி முடிச்சதில் சென்னையில் மட்டும் முப்பது இடத்துல செயின் ஸ்நாச் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூரில் எட்டு இடத்துல பண்ணியிருக்காங்க. திருச்சியில் ஆறு இடத்துல பண்ணியிருக்காங்க. கும்பகோணத்தில் மூணு இடத்துல பண்ணியிருக்காங்க. மொத்தம் நாற்பத்தி ஏழு இடத்துல செயின் ஸ்நாச் பண்ணதை ஒத்துக்கிட்டாங்க. அத்தனை செயின்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த செயின் ஸ்நாச் பண்ணதுக்காக அங்கங்கே மோட்டார் சைக்கிள் திருடுனதில் பதினஞ்சு மோட்டார் சைக்கிள் ரெக்கவரி ஆயிடுச்சு. கேஸை போட்டு kumbakonam கோர்ட்டில் ஒப்படைச்சிட்டாங்க. ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. சம்மந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு தகவல் கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஒரே குசி, வேலையே செய்யாமல் அக்யூஸ்டும் பொருளும் கிடைச்சதுன்னு. தங்கரத்னத்துக்கு ரொம்ப வருத்தம். இவ்வளவு கஷ்டப்பட்டும் டாக்டருடைய கதை தொடர்கதையா இருக்குதே அப்படின்னு அவருக்கு ரொம்ப வருத்தம். அவர் எப்போ வருத்தம் வந்தாலும் ஆடுதுறை பக்கத்தில் இருக்க சூரியனார் கோயிலில் போய் அந்த சாமியை கும்பிடுவார். டாக்டருடைய கதை என்னைக்கு தான் முடிவடையும், முற்றுப்புள்ளி வைப்பீங்கன்னு கேட்குறாரு. சாமியை கும்பிட்டுட்டு ஸ்டேஷனில் வந்து பேப்பர் படிக்கிறார். அதில் ஒரு துண்டு செய்தி, திருச்சி கண்டோன்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு செய்தி. ஒரு அம்மா கீழே கிடந்த நகையை தங்க நகைன்னு சொல்லிட்டு அடகு கடையில் வடை வைக்க வரும்போது அந்த அடகுக்காரர் சந்தேகப்பட்டு கண்டோன்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ண அவங்க வந்து கேட்டு அந்த நகையை பறிமுதல் செய்து ஒன் not two CrPC செக்ஷனில் கேஸை போட்டு தாசில்தார்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அந்த படத்தோட அந்த செய்தி இருந்தது. தங்கரத்தினருக்கு மின்னலா ஒரு செய் எண்ணம், நம்ம doctor வீட்லேயும் வைர நெக்லஸ் உண்டு அப்படின்னு சொல்லி doctor கூட்டு படத்தை கட்டுறாரு. doctor தன்னுடைய ஆல்பத்தை காட்டுறாரு. ரெண்டு படம் ஒரே மாதிரி இருக்கு. சார் என்னுடைய டே செயினில் வந்து பின்பக்கம் இன்சீல் இருக்கும் சார் அப்படிங்கிறாரு. அப்படியே கிளம்புறாங்க கண்டோன்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அங்கே போய் தகவலை தெரிஞ்சுட்டு நேராக தாசில்தார்கிட்ட போய் அந்த செயினை வாங்கி பார்த்தா டாக்டருடைய செயின் பின்னாடி இன்சீல் இருக்கு. அடகு வச்ச பொம்பளை யாருன்னு கேட்டு தூவாக்குடிக்கு போறாங்க. தூவாக்குடியில் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சது உள்ள ஒரு போட்டோ தொங்குது. அதை பார்த்துட்டு doctor சொல்றாரு, சார் இவன் தான் சார் எங்க வீட்டுக்கு வந்தவன் அப்படிங்கிறாரு. அந்த அம்மாவை அங்கேயே வச்சு விசாரிக்கிறாங்க. சொல்றா, சார் என் பையன் தான் சார் கொடுத்து அடை வைக்க சொன்னான், அவனை எங்க அப்படின்னு கேட்டா, சார் புதுக்கோட்டையில பொண்ணு வீட்டுக்கு போயிருக்கான் சார். அந்த அம்மாவை அழைச்சிட்டு நேராக புதுக்கோட்டைக்கு போறாங்க. இங்கே வெங்கடகிருஷ்ணன் சாப்பிட்டுட்டு இருக்கான் பிரியாணி. அங்கேயே பிடிச்சி சாப்பிட விட்ட பிறகு சாப்பிட்ட பிறகு விசாரிச்ச பண்ணதில் ஒத்துக்கிட்டான். சார் நாங்கள் அஞ்சு பேர் போய் doctor வீட்டுக்கு போய் திருட போனோம். ரெண்டு பேர் வெளியிலே இருந்துட்டோம், அவங்க கார்லேயே இருந்தாங்க, மூணு பேர் தான் உள்ளே போனோம். ஏன் ஏன் திருச்சியிலேருந்து kumbakonam போனீங்க அப்படின்னு கேட்டேன். சார் அந்த வெளியில் காரில் இருந்த ரெண்டு பேரும் doctor வீட்டுக்கு டைல்ஸ் வேலை செய்ய போனப்போ அங்கே நிறைய பீரோல் இருந்திருக்கு, நிச்சயமாக நகை இருக்கும் அப்படின்னு எண்ணத்தில் தான் சார் போனோம். அதனால தான் அவங்க doctor அடையாளம் கண்டுக்கிடக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் வெளியே இருந்தாங்க சார். டாக் அந்த மீதி நாலு பேரும் அன்னைக்கு இரவே தூவாக்குடியில் கைது செய்யப்பட்டார்கள். டாக்டருடைய இருநூத்தம்பது சவரன் தங்க வைர நகைகள் ஒரு குண்டுமணி குறை இல்லாமல் ரெக்கவரி பண்ணிட்டாங்க. டாக்டருடைய தொடர்கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார் தங்கரத்தனம். இதில் காவல்துறையில் q branch காவலர், தங்கரத்தனுடைய தனிப்படை, அந்த கைரேகை நிபுணர், இன்னும் சொல்ல போனால் doctor, அவருடைய பங்கு இதில் அதிகம். எல்லோருடைய ஒத்துழைப்பினால டாக்டருடைய தொடர்கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்த காவல்துறையினருக்கு நம்முடைய பாராட்டுகளை மனமாற தெரிவித்துக் கொள்வோம். நிச்சயமா இது உங்களுக்கு பிடித்திருக்கலாம். உங்கள் உறவினருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். subscribe பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.